2026 வரை காத்திருக்கணுமா? நடிகர் விஜயை கலாய்த்து தள்ளிய ஏர்போர்ட் மூர்த்தி. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் கட்சி தலைவருமான விஜய் அரசியல் கட்சியை தொடங்கி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அப்போதுதான் அரசியலில் முழு கவனம் செலுத்துவதாகவும் கூறினார். அதுவரை அரசியலில் என்ன கொள்கை, என்ன சித்தாந்தம் என எதுவும் அறிவிக்காமல் இருக்கிறார். சமீபத்தில் வழக்கறிஞர் குழு அமைப்பதாக அவர் அறிவித்திருந்தார். விஜயோ தமிழக மக்கள் நலன் ஏதும் கண்டுகொள்ளாமல் படத்தில் நடித்து வருகிறார். சாமானிய மக்கள் முதல் அரசியல் தலைவர்கள் வரை விஜய் மீது ஒரு அதிருப்தி என்பது இருந்துதான் வருகிறது. இந்த நிலையில் புரட்சி தமிழகம் கட்சி தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அரசியலில் திருமாவளவனுடன் பயணித்தவர். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவரது கட்சி சார்பாக போராட்டம் நடத்துவார். சமீபத்தில் இவர் TNNEWS சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது நெறியாளர் விஜய் அரசியல் கட்சி குறித்து கட்டமைப்பு என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்தது, 2026இல் தான் மக்களுக்கு வலி நிவாரண மருந்து இருக்கிறது. அதுவரை நாங்கள் இங்கு கஷ்டப்பட்டு தான் இருக்க வேண்டும். விஜய் வீட்டின் முன்பு காத்திருக்கும் ரசிகர்கள் போல நாடு முழுக்க அப்படியே ரசிகர்கள் இருப்பார்கள் என நினைக்கிறீங்க. அதே போல விஜய் அரசியலில் வந்ததும் அவருக்கு ஆதரவு என்பது தலித் மக்கள் தான் என்ற கேள்விக்கு இன்னும் நாங்கள் பைத்தியக்காரர்கள் தான் என நினைத்து வர்றீங்க. மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க. விஜய் மனதில் யாரோ 2026இல் நீங்கள் தான் முதலமைச்சர் என கூறிவிட்டார்கள் போல, அதனால்தான் விஜய் அரசியலில் நுழைந்து விட்டார் என்றும், வரட்டும், வந்து நான்கு புறமும் கல்லடி படட்டும் என சரமாரியாக கலாய்த்து தள்ளி உள்ளார்.
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்துட்டு பிறகு இந்த கட்டமைப்பெல்லாம் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு சார். வழக்கறிஞர்லாம் வந்துட்டு குழு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2026க்கு தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரா சார்?
அப்போ நாங்கள் 2026 வரைக்கும் அழுதுன்னு இருக்கிறோம். அப்போ மொத்தமாக மருந்து எடுத்துன்னு வந்து 2026இல் எல்லாத்துக்கும் பூசிடுவார், எல்லா காயமும் சரியாயிடும்ல. சரி, அப்போது அடிங்க, குத்துங்க, வெட்டுங்க, எங்களை காயப்படுத்துங்க, எங்களுக்கு வந்து வலி நிவாரணம் 26இல் வருது, அது வரைக்கும் நாங்கள் தாங்கி இருக்கட்டுமா? ஏன்னா இது வரைக்கும் நீ ஒன்றும் கேட்க மாட்டேன், இல்லை இதுக்கு முன்னால் நடந்ததுக்கு நீ ஒன்றும் கேட்க மாட்டேன். 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வருவேன். உடனே எனக்கு வந்து ஓட்டு போடுங்க, நான் நேராக என் வண்டி எடுத்துக்கின்னு நீலாங்கர்லேருந்து நேராக செக்ரட்டரியேட் போகிறேன், எல்லா சிக்னல் ஆஃப் பண்ணிட்டான். இறங்குன்னா நான் முதலமைச்சர் பதவி நாற்காலி பக்கத்தில் தான் நான் போய் உட்காருவேன். ஏதோ சந்திரபாபு சொல்லுவாங்க, அவரோட கார் வந்து நேராக வீட்டு மாடியில் போய் பெட்ரூமில் போய் நிற்கிற அளவுக்கு வச்சிருந்தாராம். அந்த மாதிரி இது காமெடி தான். இது சந்திரபாபு காமெடி நடிகர் பண்ண மாதிரி அந்த கும்பல் தான் தமிழ்நாடு முழுக்க நிறைஞ்சிருக்கு அப்படின்னு விஜய் நினைச்சிக்கின்னு இந்த மாதிரி பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு வக்கீல் குழுவை போட்டு, ஏன் ஏற்கனவே இந்த வக்கீலாங்கிறான் இவங்களாம் என்ன பண்ணுறான்? சரியப்பா, நம்ம அந்த குழு போடுற வரைக்கும் அங்கங்கே பல அட்ராசிட்டிலாம் நடக்குது இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கப்பான்னு சொன்னால் என்ன கேடு? உன்னை அப்படி நினைக்க வச்சு பத்தியா நாங்கள் உன்னை அழக, நீ அறிவ, நீ முதல்வர் அப்படின்னு உன்னை வந்து சொல்ல வச்சிருக்கோம். ஒரு படத்தில் சந்தானம்னு நினைக்கிறேன். நான் டாக்டர், நான் டாக்டர்னு ஒரு ஸ்டெத்தாஸ்கோப்பை போட்டுக்கின்னு இது யார் ஆம்லெட் சுட்டுதுன்னு வேறு அந்த மாதிரி அந்த படத்தில் வரும். யார் இவர்னா, இல்லை இவர் உள் மனசில் போய் யாரோ இவரை டாக்டர்னு சொல்லிட்டாங்க, அதால இவர் அந்த மாதிரி இருக்காருன்னு. அந்த மாதிரி விஜயோட உள் மனசில் போய் எவனோ ஒருத்தன், ஏம்பா நீ தான்ப்பா 26ல் சிஎம், தமிழ்நாட்டு சிஎம்னு இன்னும் எவனோ சொல்லிட்டான். அவரும் சுத்துறாரு. வரட்டும். பலர் வந்து அரசியலுக்கு வந்து கரப்ட் ஆவாங்க. என்னை பொறுத்தவரை நடிகர்கள் கரப்ட் ஆகிட்டு தான் அவன் அரசியலுக்கே வரான். இந்த சிஸ்டத்தை பெரும்பான்மையாக கெடுப்பவர்கள் இவர்கள் தான் சார். ஒரு தொழிலதிபர் வரி ஏய்ப்பு செய்கிறார், இல்லை இந்த நாட்டை ஏமாத்துகிறாருன்னா அதனால ஒரு 10 50 பேர், ஒரு 1000 பேர், 2000 பேர் பொழைச்சிருப்பான். சரி, அவன் பண்றது தப்பு தான். சரி, ஒரு 1000 பேர் 2000 பேர் ஏதோ பொழைச்சாம்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்க ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் உழைப்பை திருடுறவன், நீ திருடுறவன்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தாலும் இந்த தலித் மக்கள் தான் ஒரு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுகிறது சார்.
ஆமாம்மா, எங்கெல்லாம் நாங்கள் வீட்டை திறந்து தானே வச்சுன்னுக்கிறோம், வாப்பா வாப்பா வாப்பான்னு. இன்னுமா சார் எங்களை பைத்தியக்காரனா நினைக்கிறீங்க நீங்கள்? அப்படிலாம் இல்லைங்க. இப்போல்லாம் கொஞ்சம் விவரம் ஆயிட்டானுங்க. ஏதோ ஒரு சினிமாவில் அப்படி ஏன்னு ஓடுறோம், நாங்கள் கை தட்டுறோம் கால் தட்டுறோம், எங்கள் ஏராள எதுவும் கொடியை வைக்கிறன்றதுக்காக எங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்று விட்டுறணும் மட்டும் நினைக்காத. இப்போல்லாம் இப்போ சமுதாய இயக்கங்கள், இப்போ விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும் நாங்களாக இருக்கட்டும், கேட்குறாங்களோ, என்ன அந்த பிரச்சனை நடக்குது, எங்கேயா இருக்கிறீங்க நீங்கள், எவங்க நிற்கிறீங்க, எவன் காலில் இருக்கிறீங்க, உனக்கு யார் யார் கட்டி போட்டு வச்சுக்கிறா அப்படின்னு எங்கேயாவது நம்ம மீட்டிங்கில் பேசுந்தியோ இல்லை ஏதாவது யூடியூப்பில் பேசுந்தியோ போட்டோம்னா கீழே போடுறான்ல, ஏன் ஆள் போடுறான்ல, என் சொந்த தம்பி என் அண்ணன் என்ன பிடுங்க போயிட்டீங்களா என்ன? அப்போ எப்படி உன்னை எப்படி விட்டுருவான்? நீ நாங்கள் மாயையில் இல்லை, கொஞ்சம் பேர் சினிமா முகத்தில் இருக்கான், நீ தான் மாயையில் இருக்க. அதை வெளியே வந்து ப்ராக்டிக்கலாக என்ன இந்த சமூகத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அரசியலுக்கு வாங்க வாங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னே நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உன்னுடைய கடந்த கால செயல்பாடுகள் நீ தவறானவன் என்பதை உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம்ன்றதை நாங்கள் உணர்றோம். நீங்கள் வாங்க, வந்த பிறகு நாலு பக்கமும் கல்லடி படுங்க. பட்டு அதை மீறி நான் வந்து மக்களுக்கு சரியாக செய்வேன். நான் 25 மிட் நைட்டு 26 மார்னிங் வரைக்கும் திருடனா இருந்தேன்பா. 26 தான் நான் யோகியமாயிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? பார்ப்போம் வாங்க.